வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Sterling and Wilson Renewable Energy. Subsequent குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நானூத்தி இருபதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இருநூத்தி தொண்ணூறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைன்ல பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது current P E, one year forward P E ரெண்டுத்துக்குமே அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. High rate of return on capital employed எடுக்கிறாங்க. Moderate rate of return on equity எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. நம்ம தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்குன்னா பாயிண்ட் ஃபைவ் சொல்லுவோம். அதுக்கு மேல ஒன்னுக்கு கீழே ஒன்று வரைக்கும்னா டாலரன்ஸ் சொல்லுவோம். ஸோ இப்போ இது பாயிண்ட் நைன்ங்கிறதுனால டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். நார்மல் கண்டிஷன்ஸ்ல எப்போ வந்து இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க இந்த இடத்துல அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் ஒரு லெவலில் இறங்கி வச்சிருக்கக்கூடிய லெவலில் கரெக்ஷன் எடுக்க வேண்டிய லெவலில் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அப்படியே சைடு வேஸில் போயிட்டு அதுக்கப்புறமா அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களுக்கு எப்படி டீல் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் ஆனுவலைஸ்டாக தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனுவலைஸ்டு ஃபோர்காஸ்ட்டுங்கிறது இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு ரெவென்யூக்கு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ நைன்டி டூ பர்சன்ட் க்ரோத்துக்கு க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் அறுநூத்தி அறுபத்தி மூணு பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. அதே சமயத்தில் கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எழுநூத்தி இருபது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு கோடி ரூபா கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் கரண்டா வந்து ஒன்று புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரூபா கம்மியா இருக்கு.
இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது நாலு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுலேயும் பர்டிகுலரா நமக்கு வந்து இந்த ஒரு மூணு குவார்டர் மூணு குவார்டர் நம்ம இப்போ நாலு குவார்டரா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வருது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். மூணு குவார்டர் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வருதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி அறுபத்தொன்பது பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்காங்க. மூணு குவார்டரா பார்த்தோம்னா எம்எஃப் கொஞ்சம் குறைச்சு வச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரிதான் எஃப்ஐஎஸ் குறைச்சு வச்சிருக்காங்க. சப்சிக்வெண்டா இது அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து திருப்பி வந்து மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் இந்த லெவல்ல சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நாற்பத்தி மூணு, ஃபேர் பிரைஸ் அறுபத்தி ஏழு, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி தொண்ணூறு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி முப்பதுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நார்மலாக வந்து ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணுவோம். ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு வரும்போதே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கும். இந்த சமயத்தில் இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் நாலு நாலு புள்ளி அஞ்சு அஞ்சு அப்படிங்கிற லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம். எக்ஸ்ட்ராடினரியா இருக்குன்னா அதுக்கு மேலேயும் கூட ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போகலாம். But expensive valuation expensive valuation தான், அந்த ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்போஸ் இப்போ இவன் இந்த லெவல்ல இருந்து ரேஷியோ ஆஸ்பெக்ட்லேயே இவன் கரெக்ட் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க, சப்போஸ் மூணுங்கிற லெவலுக்கு கரெக்ட் ஆகுறான் அப்படின்னு சொன்னா இரநூத்தி ரெண்டுன்னு சொல்லி ப்ரைஸா கன்வெர்ட் பண்ணலாம். டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க நூத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கரெக்ஷன் வந்தது அப்படின்னு சொன்னா டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு கரெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா நூத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸா கன்வெர்ட் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன். நமக்கு வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் சப்சிக்வெண்ட் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் நாலு புள்ளி ஏழு. இது ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி பதினெட்டுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கூட இருக்கு. எக்ஸிட் ஆக போறது பாயிண்ட் த்ரீ, அதை காட்டிலும் கூட இருக்கிறதுனால இவன் கீழே வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை உடைச்சு கீழே இறங்குவானா அது சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால நான் அட்ஜஸ்ட் பண்றேன், கரெக்ட் பண்றேன், அட்ஜஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கீழே அடிச்சு இறக்கலாம். அது ட்ரேடர்ஸோடைய கன்சர்ன். பட் மேத்தமேட்டிக்கலா நமக்கு வந்து கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதா நம்ம வச்சுக்கலாம். அதாவது பாட்டமா உடைப்பானா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதா வச்சுக்கலாம். பட் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால உடைக்கிறதுக்கான ரிஸ்க் இருக்குங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டையும் உடைக்கிறதுக்கான ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட்டையும் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் இதை நெக்ஸ்ட் குவார்டருக்குலாம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது தொண்ணூத்தி எட்டுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்னு, மிட் பாயிண்ட் நூத்தி பதினாறு. இப்ப இவன் இதை தாண்டி தான் ரெண்டு மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான்.
எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம இங்கே சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம எடுத்திருக்கிறது பிரேக் பாயிண்ட் ஜோன்லேருந்து ஆர் த்ரீ வரைக்கும் எடுத்திருக்கிறோம். பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்ட் ஜோன்லேருந்து ஆர் த்ரீ வரைக்கும் எடுத்திருக்கிறோம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஓவர்வியூ பார்த்துருவோம். பிபியோட பாட்டம் நூற்றி மூணுலேருந்து நூற்றி பதினஞ்சு, பிபி நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு, பிபியோட டாப் நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி ஒன்று, ஆர் ஒன் இரநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் முந்நூற்றி பதினொன்னுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு, ஆர் டூ முந்நூற்றி எழுபதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போது, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் நானூற்றி எழுபத்தி மூணு, ஆர் த்ரீ ஐநூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு. இப்போ நமக்கு இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இவன் வந்து ஆர் ஒன்ல போன குவார்ட்டருக்கு ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுத்துட்டு ஆர் ஒன் வரைக்கும் கரெக்ட் ஆயிட்டு சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால ஒரு ஸ்டெப் அப் மேலே போறவன் மிட் பாயிண்டோடைய மே மிட் பாயிண்ட்டுக்கு மேலே போகாம அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரீவியஸ் லோவை உடைக்குமானா அது சந்தேகத்துக்குரியதுன்னு நம்ம பார்த்தோம். அப்ப இந்த ஆர் ஒன்னுக்கு கீழே இவன் வருவானா அது சந்தேகத்துக்குரியது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே சமயத்துல நெக்ஸ்ட் குவார்டருக்கான குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியா இருக்குன்னு வச்சுக்குவோம். அதாவது குரோத் பர்சன்டேஜுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருக்கிறதுனால இவன் கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் லீடு எடுக்கலாம். அப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க பிபி ஜோன்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லாம இவங்களுக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்கு, நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சாங்கன்னா இந்த ரீஜனுக்குள்ள ஆர் ஒன்னோட region R one R mid point இந்த ரீஜனுக்குள்ளேயே அவன் சுத்திக்கிட்டு இருந்துட்டு அப்படியே அவன் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் அது எக்ஸ்ட்ராடினரியா மேலே தூக்கி கொண்டு போச்சு அப்படின்னு சொன்னாக்க இது நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இல்ல குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியா இருந்துச்சுன்னா எய்தர் இவன் சைட்வேஸ்ல போகலாம், இல்லாட்டி கரெக்டிவ் ட்ரெண்டை லீட் எடுக்கலாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது வந்து நமக்கு ஃபண்டமெண்டலாக நம்மளுடைய ஃபார்முலாலேருந்து கிடைக்கக்கூடியது. இப்போ டெக்னிக்கலாக நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து இல்லை இங்கேருந்து நம்ம போடுறோம்னு வச்சுக்கோமே, இங்கேருந்து போடுறோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து point two point three eight two point point Fibonacci போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸ் உடச்சி இவன் மேலே போறான்னாக்க point three point three eight அப்புறம் point five point six one eight அது கரெக்டாக வந்து நமக்கு இந்த இடத்துல மேட்ச் ஆகிட்டே வந்திருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து உதவியாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.